ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு வீடியோவில் புதுசாக வாங்கின சாமந்தி செடி காஞ்சி போகாமல் நல்லபடியாக வளர்க்குறது எப்படின்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது சாமந்தி செடி பாருங்கள், புதுசாக வாங்கினது தான். சப்போஸ் புதுசாக வாங்கினீங்கன்னா சாமந்தி செடி சில டைமில் சாமந்தி செடியே வளராது, அப்படியே காஞ்சி போயிடும். ஏன்னா டிஏபி அதிகமாக கொடுத்துருப்பாங்க நர்சரியில். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, வீட்டுக்கு வந்தோடனே அந்த செடிக்கு தண்ணி ஊற்றும் போது அந்த செடி பழகணும் நம்ம வீட்டு தண்ணிக்கு. அதுக்காக நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபெர்டிலைசர் என்ன கொடுக்கணுன்ட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா சாமந்தி செடி காஞ்சி போகாமல் நல்லா வளரும். நான் என் சாமந்தி செடிக்கு அது போல் கொடுத்துட்டு இப்போ நல்லாயிருக்கு, அதுக்காக தான் சொல்கிறேன் உடனே நம்ம வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு. இது போல் புதுசாக வாங்கினீங்கன்னா எப்போவுமே லீஃபெல்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்கா ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்ட்டு பார்த்துருங்க. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கினா கூட சாமந்தி செடி வரமாட்டேங்குது புதுசாக வாங்கினா. ஃபஸ்ட்டே நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா, கட் பண்ணிவிட்டு பிரான்ச்சஸ் வந்து வேர் வர வைக்கிறதுக்கு பதியம் பண்ணுறதுக்கு கட் பண்ணி வச்சுடுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா பிளான்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு லிக்விட் ஃபெர்டிலைசர் என்ன கொடுக்கறதுன்னா, இப்போ இந்த பாட்குள்ளேயே வச்சுருந்தே நீங்கள் கொடுத்துருங்க. எப்படி நம்ம ஒரு 1 வீக் கழிச்சு தான் நட போகிறோம், இல்லை 3 டேஸ் கழிச்சு நட போகிறோம். அந்த சமயத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு லிக்விட் ஃபெர்டிலைசர் என்ன கொடுக்கறதுன்னா, பீட்ரூட் வந்து தோலோ இல்லை பீட்ரூட்டேவோ தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுங்க. கண்டிப்பாக சாமந்தி செடி பிழைக்கும். ஏன்னா அப்போ அந்த தண்ணி நம்ம பீட்ரூட் தண்ணி ஊற்றினோடனே அந்த மொட்டுங்கெல்லாம் கூட காஞ்சி போகாமல் எல்லா மொட்டும் பூக்குது. அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ ஏற்கனவே அவங்க கொக்கோ பீட்லலாம் நட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து கொக்கோ பீட் வந்து மாற்றும் போது கொஞ்சமாக கீழே பாட்கடியில் வந்து கொஞ்சமாக சாயில் எடுத்துட்டு கால் பங்கு, அதுக்கப்புறம் அப்படியே தொட்டிக்குள்ளே இறக்கிடணும். அதாவது செம்மண், மணல், தொழுவுரம் இந்த மூணுமே சேர்த்துட்டு, சப்போஸ் வெங்காயம் தோல் வாழைப்பழம் தோல் சேர்த்துக்கிற மாதிரி இருந்தால் எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நட்டுடலாம். பிளான்ட்டுக்கு நல்லா வளரும் சாமந்தி செடி. ஏன்னா புதுசாக சாமந்தி செடி வாங்கினாலே சில டைமில் வரமாட்டேங்குது. நான் வந்து பீட்ரூட் தண்ணி ஊற்றினோன்னே இப்போ நல்லா வளருது, அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா புதுசாக வாங்கினோடனே இந்த பாட்டிலே வச்சுருந்து நீங்கள் பீட்ரூட் தோல் தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா வளருது. அதுக்கப்புறமா நீங்கள் 3 டேஸு 5 டேஸ் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் நட்டுடலாம். இல்லை நான் நட்டுடுறேன் பாட்குள்ளேன்னா நீங்கள் எல்லாம் கலந்துட்டு சாயில் ரெடி பண்ணி வச்சுட்டு நட்டதுக்கப்புறமா பீட்ரூட் தண்ணி ஊற்றணும். அப்போ நல்லா வளரும். இந்த மொட்டெல்லாம் கூட எல்லா மொட்டும் பூக்குது, ஒரு மொட்டு கூட காயாமல் வளருது.
நீங்கள் வந்து எரு வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் நீங்கள் வாழைப்பழம் தோல், வெங்காயம் தோல், தொழு உரம், அதாவது கவுடங்கு காஞ்சதும் இல்லைன்னா மக்கன எருவு அந்த மாதிரி கலந்துட்டு நட்டதுக்கப்புறமா அடிக்கடி எரு கொடுக்க தேவையில்ல. ஒன் டைம் நல்லா கலந்து வச்சுட்டு ஒரு 20 டேஸ் கழித்து நீங்கள் எரு கொடுக்கணும். ஏன்னா பூவெல்லாம் பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாமே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எரு கொடுக்கணும். அப்போ சாமந்தி செடி நிறைய பிரான்ச்சஸ் வரும். பாதி அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி விடணும். அப்போ தான் நல்லா வளரும் சாமந்தி செடி. இப்போது மணல் வந்து கொஞ்சமாக கலந்துக்கணும். ஏன்னா லூஸாக இருக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். மண்ணுக்குள்ளே கண்டிப்பாக 2 பங்கு மண், 1 பங்கு மணல், 1 பங்கு கம்போஸ்ட்டு. அதாவது அந்த கம்போஸ்ட்லேயே வாழைப்பழம் தோல் அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. வாழைப்பழம் தோல் சேர்த்துக்குங்க. கம்போஸ்ட் இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு காய், அதாவது கேரட் தோல், பீட்ரூட் தோல் இந்த மாதிரிலாம் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சி கப்பில் அரைச்சிட்டு கூட கொஞ்சமாக கலந்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மண்ணுக்குள்ளே நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் நட்டுடலாம். தண்ணி அதிகமாக விடவே கூடாது. கொஞ்ச நாள் கழிச்சிட்டு நீங்கள் வந்து மழையிலே வச்சுட்டா கூட பற்குள்ள எதுவும் செய்யாது. உடனே புது செடி வந்து நீங்கள் மழையிலே வச்சா நல்லா வளராது. ஏன்னா வேர் அழுகல் வரும். அதுக்காக முன்னாடி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஏன்னா மழை வரும்போது புது செடி வைக்கக்கூடாது. ஏன்னா கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் தொட்டிக்குள்ளே நிறைய எறும்பு இருக்கும். அந்த சமயத்தில் மழையில் கூட வச்சா கூட எதுவும் செய்யாது. அப்படி தான் நம்ம சாமந்தி செடி காப்பாற்றி கொண்டு வரணும். இப்போ நீங்கள் பாதி அளவுக்கு பூலாம் பூத்து முடிஞ்சோடனே பாதி அளவுக்கு கட் பண்ண உடனே நிறைய தளிர் போடும். அந்த சமயத்தில் கூட நீங்கள் வந்து பனானா பில்ஸு இல்லை வாழைப்பழம் வந்து முழு பனானா வந்து வெல்லம் சேர்த்து அது ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு 7 டேஸ் வரைக்கும் வச்சுருந்து நீங்கள் கொஞ்சமாக தண்ணியில் கலந்து கொடுக்கலாம் சாமந்தி செடிக்கு. ஏன்னா கிரிசாந்திமம் பிளான்ட்டு நல்லா வளரணுன்னா ஃபஸ்ட்டு லிக்விட் ஃபெர்டிலைசர் பீட்ரூட் தண்ணி தான். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.